நம்மிடையே பேச வருகிறார் குபேர ஜோதிடர் குபேர லட்சுமி திரு கஜலட்சுமி அவர்கள், கஜவள்ளி அவர்கள் வேலூரிலிருந்து வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ குரு யோகமேதா தட்சிணாமூர்த்தையே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை துணை. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலாயாவிற்கு முதல் என் குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வேலூர் வாரா சங்கம் நடத்தும் ஜோதிட மாநாட்டிற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நமது மாநாட்டை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களையும் வருக வருக என வரவேற்று அனைவருக்கும் வணக்கங்களை கூறிக்கொண்டு, மேலும் சபையில் அமர்ந்துள்ள அனைத்து சக ஜோதிட அன்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த குருநாதருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டும், என் பேர் பாத்தீங்கன்னா குபேர கெஜவள்ளி சந்திரன். என் குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடு ஓம் ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தி ஜோதிட நிலையம் என்று சமீபமா தொடங்கி நடத்திக்கிட்டு வர ஆன்லைன்லயும் நான் ஜோதிடம் பாக்குறேங்க. இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து பேச போற தலைப்பு பாத்தீங்கன்னாக்கா பாரம்பரிய ஜோதிட நூல்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்கள் தான் இன்னைக்கு நான் பேச போறேன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து மூத்த குழந்தை இருக்கும்போது சின்னவங்களுக்கு வந்து யாருக்கு வந்து திருமணம் நடக்கும். இப்ப வீட்டுல வந்து ஒரு அண்ணன் இருந்து தம்பிக்கு கல்யாணம் நடக்கலாம், இல்ல ஒரு அக்கா இருந்து தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கலாம். அந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தாக்கா அந்த மாதிரி இருக்கிறவங்க திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதக அமைப்பை பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரோல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் அதிபதி ஃபர்ஸ்ட் மூணாம் வீட்டுல இருக்கணுங்க. இது ஃபர்ஸ்ட் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து சுக்கிரன் செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு கிரகத்தோட தொடர்பு எந்த விதத்திலேயாவது ஏற்படணும். ஏழாம் அதிபதி மூணாம் வீட்டுல இருந்து அது வந்து சுக்கிரன் வீடா இருக்கலாம், செவ்வாய் வீடா இருக்கலாம், இல்ல சுக்கிரன் செவ்வாய் கூடி இருக்கலாம், இல்ல ஏழாம் வீட்டுல இருந்து அந்த வீட்டை வந்து பார்க்கலாம். அப்படி இல்ல ஒருத்தர் கூடி இருந்து ஒருத்தர் பார்க்கலாம். செவ்வாயோட மூணு பார்வையில அந்த மாதிரி சுக்கிரன் ஒரே பார்வையா இருந்தாலும் செவ்வாய்க்கு மூணு பார்வைன்னும் போது அந்த மூணு கிரகமும் சம்மந்தப்படும் போது வீட்டுல பெரிய குழந்தை இருக்கும்போது சின்ன குழந்தைக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். இது ஒண்ணு பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பையனுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் பேசக்கூடிய ஒரு காலகட்டத்துல சடனா பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா கல்யாண பேச்சு ஆரம்பிப்பாங்க. பேசிட்டு திருமணம் முடிக்கிறதுக்காட்டியும் பார்க்கும்போது வீட்டுல வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாத போகலாம், இல்ல ஒரு விபத்து நடக்கலாம், ஒரு கண்டம் வரலாம், இல்ல மரணமே கூட ஏற்படும். அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை கூட திருமணம் முன்னால் நாளைக்கு கல்யாணம் இருக்குது அப்படின்னா கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில பாத்தீங்கன்னா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிரகமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா எந்த லக்னமானாலும் 12 லக்னத்துல ஏழாம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் எந்த கிரகம்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
ஏழாம் அதிபதி சந்திரனா இருந்தாருனாக்கா அம்மா அம்மா வழி உறவுல இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஏழாம் அதிபதியா சூரியன் வந்தாருனாக்கா அப்பா அப்பா வழி உறவுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த புதன் வரும்போது தாய் மாமன் வழியில அந்த மாதிரி எந்த உறவு முறை வருதோ அந்த ஏழாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த காரக உறவை மட்டும் கணக்குல எடுத்துக்குவாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டுல போய் அமர்ந்திருக்கணும். அந்த மாதிரி எட்டாம் வீட்டுல அமர்ந்து அந்த காரக கிரகம் சொல்லக்கூடிய அந்த கிரகம் யாருன்னு பார்த்து அதுக்குண்டான அதிபதி வீடு எதுன்னு பாருங்க. இப்ப நான் சந்திரன் சொன்னோம்னா நாலாம் வீடு, நாலாம் அதிபதி, இல்ல நாலாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பாவகிரகம் சம்பந்தம் ஏற்படும், நீச்சம் அஸ்தமனம் அந்த மாதிரிலாம் ஆகும்போது அந்த காரக உறவுக்கு அந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்படும். அதாவது ஒண்ணு கண்டமா இருக்கலாம், இல்ல உயிர் ஆபத்தா இருக்கலாம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு வருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா டெஸ்ட் டியூப் வந்து யாரெல்லாம் வந்து இது ட்ரை பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகியிருக்கும், பல வருஷம் கூட குழந்தை இல்லாம இருக்கும், சரி நார்மலா பிறக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் டியூப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கிரகம் இப்போ அவங்களுக்கு எல்லாம் இருந்துச்சுனாக்கா இதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சூரியன் சனி தொடர்பு வந்து ஒரு ஜாதகத்துல கண்டிப்பா இருக்கணுங்க. சனி பகவான் வந்து கர்மபுத்திரர் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால பாருங்க, ஒரு ஜாதகத்துல சூரியன் சனி கூடி இருக்கிறதோ சேர்ந்து இருக்கிறதோ ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறதோ சார பரிவர்த்தனை பெறுவதோ இல்லைனாக்கா வந்து ஒரு ஒரு வீட்டுல ஒருவர் இருக்கிறதோ இல்லைன்னா ஒருத்தரோட சார்ட்ல ஒருத்தர் இருந்தா கூட போதும். அந்த மாதிரி சூரியன் சனிக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கனெக்ஷன் வந்துட்டு அதுலயே பாத்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி இருந்துட்டா மட்டுமே நடக்குமா, எந்த டைம்ல வந்து ஏற்பாடு பண்ணோம்னாலும் வந்து முயற்சி பண்ணாலும் நடக்காது. அதுக்கு எந்த காலகட்டத்துல பார்க்கலாம்னு பார்த்தாக்கா ஜனனத்துல இருக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதி மேலேயோ குரு மேலேயோ ராகு மேலேயோ கோச்சார ராகு குருவோ வந்து சம்பந்தப்பட்டு வரக்கூடிய காலகட்டத்துல அவங்க இந்த வந்து டெஸ்ட் பேபிக்கு முயற்சி பண்ணாங்கனாக்கா அந்த டைம்ல வந்து அவங்க குழந்தை வந்து கன்ஃபார்ம் ஆகுன்றதை பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்டு வரும்போது கோச்சார கிரகங்களையும் அனுசரிச்சு நம்ம வந்து பலன் எடுக்கும்போது அந்த பலன் சரியா வருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா டாக்டருக்கு யார் படிக்கலாம், எந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு டாக்டர் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு விதி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா லக்னாதிபதி 6, 8, 12 ஒரு வீட்டுல கண்டிப்பா மறைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி மறைஞ்சிருந்து சுபருடைய தொடர்பு வரணும். அதாவது குரு பார்வையோ லக்னத்துக்கு 5, 9 சொல்லக்கூடிய பாக்யாதிபதி அஞ்சாம் அதிபதி பஞ்சமாதிபதி பார்வைங்கெல்லாம் வரணும். 6, 8, 12 மறைஞ்சு சுபரோட தொடர்பு பெற்று சுபபலம் பெற்று இருந்தாதான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ராவு பகல் பார்க்காம பசி தூக்கம்லாம் இல்லாம அதை உழைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரும். அது ஒரு பாயிண்ட். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சுபபலம் பெற்ற சந்திரன் லக்னத்திற்கு 3, 5, 7, 11 சொல்லக்கூடிய இந்த 4 வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுல வந்து சந்திரன் அமைஞ்சிருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மருத்துவத்துக்கு உண்டான காரக கிரகங்கள்னு பாத்தீங்கன்னாக்கா சூரியன், செவ்வாய், கேது இந்த 3 கிரகம் மருத்துவ காரக கிரகங்களா வருவாங்க. அவங்க வந்து 10ஆம் வீட்டோட கூடி இருக்கணும், இல்ல 10ஆம் வீட்டுல இருக்கணும், இல்ல 10ஆம் அதிபதியாவது சூரியன் செவ்வாய் வரணும், அவங்களுக்கு கேது தொடர்பு வரணும். இந்த மாதிரி வந்து லக்னாதிபதி 6, 8, 12 இருந்து சுபபலம் பெற்று சந்திரன் 3, 5, 7, 11 ஒரு வீட்டுல இருந்து இந்த மாதிரி சூரியன் செவ்வாய் கேதுன்னு சொல்லக்கூடிய தொடர்பும் வந்து அதுல 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு வந்தாக்கா 6ன்றது நோயின்னு சொல்லலாம், 10 ஜீவனஸ்தானம். அந்த மாதிரி 6 10 தொடரும் போது அது வந்து மருத்துவ தொழில் வந்து தேர்ந்தெடுக்கலாம். 8ன்னு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த மரணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். இந்த அமைப்புகள்லாம் வரும்போது அவங்க வந்து டாக்டருக்கு படிக்கக்கூடிய தகுதியானவங்க எடுத்துக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா திருமணம் வந்து எந்த காலகட்டத்துல தவிர்க்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா 7ஆம் இடம் என்ன அப்படின்னு பாருங்க. 7ஆம் வீட்டிற்கு 2 புறமும் பாவ கிரகங்கள் இருக்குதான்னு கவனிங்க. அதாவது பாத்தீங்கன்னா 6லயும் 8லயும் கிரகம் இருந்து 7ஆம் வீடு பாவ கத்திரி தோஷத்துல அமைஞ்சிருந்து அந்த 6ல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தசை நடத்துறது, 8ல இருக்கக்கூடிய புத்தி நடத்துறது, இல்ல 8ல இருக்கக்கூடிய புத்தி தசை நடந்து 6ல இருக்கக்கூடிய தசை நடக்குது, அந்த மாதிரி கணக்கு. அந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல திருமணத்தை அவாய்ட் பண்ணுங்க, அது சரியா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 7ஆம் அதிபதி மேலேயோ 7ஆம் வீட்டு மேலேயோ இல்ல பெண்ணுக்கு காரகமான செவ்வாய் மேலேயோ ஆணுக்கு காரக கிரகமான சுக்கிரன் மேலேயோ ராகு கேதுகள் கோச்சாரத்துல போகக்கூடிய காலகட்டங்கள்ல திருமணங்களை அவாய்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து திருமணத்தை தள்ளி போட்டு நடத்துறது நல்லதா இருக்கும். அதாவது வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவினையோ வேற மாதிரியான ஒரு பாதிப்புக்குள்ள வராம இருக்கிறதுக்கு இது ஒரு காலகட்டமா இருக்குங்க. பாத்துக்கோங்க. இன்னொரு 5 டிப்ஸ் கொடுத்துட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறாங்க. இப்போ லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் லக்னாதிபதி நின்ற வீட்டிற்கு 8இல் அமர்ந்து திசை நடத்தக்கூடாது. லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி லக்னாதிபதி எந்த வீட்டுல நிக்கிறாரோ அந்த வீட்டுல இருந்து 8ல போய் அமர்ந்து அவர் தசை நடத்தினாக்கா திடீர்னு கண்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டத்துல ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியும் கூடி ஒரு வீட்டுல இருந்து லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி இவருக்கு 8ல நின்னாக்கா லக்னாதிபதின்றவரு ஜாதகர், 4ஆம் இடம்ன்றது வாகனம் வண்டிலாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அவங்க 2 பேரும் ஒரு இடத்துல கூடி இருந்து அவருக்கு 8ல வந்து லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி போய் நின்னாக்கா அந்த டைம்ல வந்து அந்த தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டமா வரும்போது ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த நேரத்துல வந்து கவனமா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி அலி கிரகமாக வந்து புதன் சனி 2 பேர் அலி கிரகம், அவங்க 2 பேர் லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதிகளாக வரணும். அவங்களோட வந்து பாத்தீங்கன்னா கேது சேரணும். கேது சேர்ந்து இன்னொரு அலி கிரக வீட்டுல இருக்கணும். அதாவது புதன் கூட கேது சேர்ந்து சனி வீட்டுல இருக்கிறதோ இல்ல சனி கூட கேது சேர்ந்து புதன் வீட்டுல இருக்கிறதோ அந்த மாதிரியான அமைப்பு வரும்போது அவங்க எல்லாம் வந்து புத்திர தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல கூடி இருந்து அவர்களுக்கு 6ஆம் அதிபதி தொடர்பு வந்ததுனாக்கா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நோய் வரக்கூடிய தன்மைகள் வரும். எப்படின்னு கேட்டாக்கா லக்னத்துக்கு 5ன்றது குழந்தை, 6 நோய் இல்லைங்களா. 10ன்னு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா 5ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடு 10ஆம் வீடு. அப்போ 5 10 ஒரு இது பேரண்ட்ஸ் ஒரு ஜாதகத்துல இருக்கணும் இந்த அமைப்பு. அந்த மாதிரி இருந்து 5 10 கூடி 6ஓட தொடர்பு வரும்போது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நோயாளியா பிறந்து அதனால மருத்துவ செலவு ஏற்பட்டு அதனால வந்து விரயங்கள் கடன்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு வருங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியும் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 6 8ஆக வந்து அதுல வந்து ஒருவர் வக்ரம் பெற்று தசை நடத்தினாக்கா ஜாதகர் நோயாளி ஆகக்கூடிய அமைப்பு வருங்க. அந்த டைம்ல வந்து முன் ஜாக்கிரதையா இருக்கிறது நம்மளுக்கு நல்லதா இருக்கும். சரிங்களா? சரிங்க, இதை என் சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த குருநாதர் மீண்டும் ஒருவர் நன்றியை கூறிக்கொண்டு இதுவரை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு சந்தர்ப்பம் சந்திக்கலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றிமா. நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன சிற்றுரையினால அந்த சிற்றுரையில கூட சொல்லாத பாயிண்ட்ஸ் தான் நிறைய சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் நிறைய அப்சர்வ் பண்ணோம்னா நல்லா புரியும் எல்லாருக்கும். ஸோ முக்கியமாக விஸ்வநாத சாருக்கு சொன்ன மாதிரியே இருந்தது எனக்கு. ஏன்னா லக்னத்துக்கு அட்டமாதிபதி அட்டம லக்னாதிபதிக்கு அட்டமத்துல நின்று தசை நடத்துறாரான்னு பாருங்க. இல்லைன்னா அப்போ ஒன்றா தீர்க்காயில் அவ்வளோதான். அம்மா சொன்னாங்க, நான் சொல்லல, அவங்க சொன்ன பாயிண்ட் இல்லையா?
சரி
சரி, நன்றிம்மா.
சார்.
அடுத்து.